பாரு, காலம் வந்து இப்படியே போய் எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சொத்து திவாலாகி இருக்கிற போனது ஒரு Jayalalithaa தான். இதில் வந்து லேடி ஜென்ஸ் இல்லை, பொலிட்டிக்கலில் ஒரு பாலிட்டிஷியன் இக்னரன்ஸ் ப்ளஸ் அரகன்ஸாக தான் இருக்குது. udhayanidhi இருக்கார் இல்லையா, அந்த நிதி இப்போ சொன்னார் இந்த கதை. அப்போ எங்கள் தங்கம் இந்த பிக்சரை கொண்டு வரும்போது அந்த பசங்க யங்ஸ்டர்ஸ்லாம் வீட்டுக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு இது அப்படியே பிக்சரை பார்த்த உடனே எனக்கு எப்பவுமே நான் தங்கப்பதக்கத்தின் மேலே, ஹாய் குட் ஈவினிங், தங்கப்பதக்கத்தின் மேலேன்னு எதுக்கு இன்னைக்கு பாட்டுனா, என்னைய வந்து ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டுகிட்டே இருந்தார், மேம் நீங்கள் வந்து தங்கப்பதக்கம் ஃபில்மை ரிவ்யூ கொடுங்க கொடுங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு பிடிச்ச ஃபில்ம் லிஸ்ட்டில் எல்லா ஃபில்மும் பிடிக்கும், தலைவரோடது பேரிங் வித் ஜேமா வந்து எல்லாமே பிடிக்கும்னா கூட இது வந்து சந்திரோதயம் சொல்லிட்டேன் ரிவ்யூ. அதே மாதிரி தங்கப்பதக்கம் இது எங்கள் தங்கம் ரொம்ப பிடிக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபில்மு என்னோட இதில். ஏன்னா ஒரு கலர் வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சொல்லணுன்ட்டு சொல்லுவேன் எப்போவுமே, இதுதான் சொல்லுவேன், இந்த ரெண்டு தான். அப்படி இருக்கிறப்ப சொல்லிகிட்டே இருந்தார், நீங்கள் வந்து எங்கள் தங்கம் பற்றி நீங்கள் ரிவ்யூ கொடுங்க ரிவ்யூ கொடுங்க அப்படின்னாரு. இல்லை அது ஏதோ சம் ரீசன்ஸ்னால எனக்கு கொஞ்சம் அப்படியே போஸ்ட்போன் ஆகிட்டே வந்தது. பட் இப்போ அதோட இது வந்திருக்கு, டைம் வந்திருக்குங்கிற மாதிரி தோணுது. பட் இன்னைக்கு நான் வந்து ரிவ்யூ அபவுட் இந்த ஃபில்ம் சொல்ல போகிறது இல்லை, இந்த பிக்சரை வச்சு எனக்கு ஒன்று தோணுனது. இப்போ ரீசன்ட் டேஸாக நடக்கிற சில விஷயங்கள்லாம் வந்தப்போ தோணுது. அதனால் சரி இது பண்ணிடலாம் அப்படின்னு பேசலான்னு இது பண்ணேன். இந்த ஃபில்ம் எங்கள் தங்கம், ரெண்டு தங்கமும் ஆக்ட் பண்ணது, தங்கம் இல்லை இதுங்க ரெண்டும் வைரம் இருந்தாலும் எங்கள் தங்கம்ங்கிற ஒரு ஃபில்மை இது பண்ணாங்க. எந்த பிக்சர்ஸ் அப்படின்னா மேகலா பிக்சர்ஸ், சன் பிக்சர்ஸ்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ சன் பிக்சர்ஸுங்கிறாங்க இல்லையா, அந்த இது நான் என்னோட ஒரு வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஜெயிலர் ஃபில்ம் இப்போ எடுத்தார் இல்லையா கலாநிதி மாறன். அதாவது அப்போ அந்த இதில் சொல்ல, நான் வீடியோவில் சொல்லலை. என்ன விஷயம்னா, இப்போ ஒரு காலத்தில் இது சேல்ரி கூட கொடுக்க முடியாத இருந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க. பட் இப்போ வந்து அலாங் வித் சேலரி அவங்களுக்கு இன்சென்டிவ் மாதிரி கொடுக்குற கிஃப்டெல்லாம் பண்ணுறது கூட ரொம்ப அட்வான்ஸ் ஆகியிருக்காங்க, ப்ரமோஷன் வந்திருக்காங்க, ப்ரமோட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் அதில். ஆனால் இதுதான், அதாவது இந்த எங்கள் தங்கம் டைம் போது டியூரிங் that time our Megala pictures Murasoli மாறனும், அதாவது மிஸ்டர் எம்கே ஃபேமிலி வந்து கிட்டத்தட்ட இன்சால்வென்சி பெட்டிஷன் கொடுத்தாச்சு. அந்த லெவலில் இருந்தாங்க, ரொம்ப இதில் இருந்தாங்க, லெவல் லோ. அந்த டைமில் வந்து முரசொலி மாறன் மேகலா பிக்சர்ஸ், அவர் அவரும் ஒரு இதுதானே. அவர் வந்து லிட்டரலி பெக்குன்னு சொல்லலாம், இல்லை டீசெண்டாக சொல்றதுன்னா கேட்டுக்கிட்டாரு. யார்கிட்ட? புரட்சி தலைவர்கிட்ட. ஏன்னா புரட்சி தலைவர் தான் அவரை படிக்க வச்சதா சொல்லுவாங்க. துரைமுருகன் நிறைய பேரை படிக்க வச்சதில் இவரும் ஒருத்தர். அதனால் எனக்கு இந்த ஃபிலிம் பண்ணி தரீங்களான்னு கேட்டிருக்காரு. என்ன அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரட்சி தலைவர் எவ்வளவோ பேருக்கு டிரெக்டர்ஸ் நிறைய பேருக்கு வந்து கை தூக்கி விட்ட கதையெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா, ஹிஸ்ட்ரி இருக்குது, ரெக்கார்ட்ஸு. அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக இந்த ஃபில்மை வந்து ஒத்துக்கிட்டு, அதை சேல்ரி இல்லாமல் விதவுட் ஒன் பென்னி கூட வாங்காமல் ஆக்ட் பண்ணி கொடுத்ததா அவரே அதுக்கப்புறம் நிறையா பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க. பெரிய பெரிய இதெல்லாம் வந்து பாராட்டு பத்திரம்லாம் வாசிச்சிருப்பாங்க. யார்? நம்ம எம்கே அவர் தான் செந்தமிழில் இப்போ ரொம்ப சொல்லுவார் இல்லையா, நிறைய ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது அங்கங்கே. இப்போ டெஸ்ட்ராய் பண்ணால் கூட இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முரசொலி மாறன் நிறைய சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எங்களை கை தூக்கி விட்டவர் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் சொல்லி எல்லாம் பண்ண ஃபிலிம் தான் இந்த எங்கள் தங்கம். அந்த மாதிரி மேகலா பிக்சர்ஸ் வந்து சேலரி கூட கொடுக்க முடியாமல் இருந்த லெவலில் இருந்து இப்போ சன் பிக்சர்ஸாக ப்ரமோட் ஆகி எஸ்யூஎன் sun pictures, அதாவது அந்த சன் நடத்துகிறாரு, சன் பிக்சர்ஸாக வந்து எடுத்து அவங்க சிம்பிள் சன்னை வச்சு இது பண்ணியிருக்காங்க. இப்போ நல்லா போயிட்டுருக்கு. அதான் இவ்வளவு கொடுக்க முடியுது பேமெண்ட்டோட, அதாவது சேலரி மட்டும் என்ன உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற லெவலில் அவ்வளவு அவங்களுக்கும் கைடாக இருக்காங்க. இதெல்லாம் பேசணும். ஆனால் எனக்கு இந்த பிக்சர் நம்ம வீட்டுக்கு நான் வந்து எனக்கு சந்திரோதயமும் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டு அவங்க பேர் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் போற்றி அந்த இது கிளாஸ் இதில் வேணும், அதே மாதிரி ச இது எங்கள் தங்கமும் வேணும்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு சந்திரோதயம் கிடைக்கல, எங்கள் தங்கம் தான் கிடைச்சது. அப்போ எங்கள் தங்கம் இந்த பிக்சரை கொண்டு வரும்போது அந்த பசங்க யங்ஸ்டர்ஸ்லாம் வீட்டுக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு இது அப்படியே பிக்சரை பார்த்த உடனே எனக்கு எப்போவுமே நான் தான் என்னோட இதெல்லாம் ஃபுல்லாகவே என்னோட பெர்செப்ஷன், என்னோட பார்வை அதுதான் நான் சொல்லுவேன். நான் எப்படி பார்க்குறேன், நான் அந்த இதை ஒரு இதை எப்படி பார்க்குறேங்கிறதான் சொல்லுவேன். பட் அது கரெக்டாகவும் இருக்கும். அது எனக்கு மட்டும் இல்லை, அது சொல்கிறப்ப எல்லோரும் கேட்குறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் சொல்லுவேன் நான். அப்போ இந்த பிக்சரை பார்த்த உடனே எனக்கு தோணுது, அந்த யங்ஸ்டர்ஸ் தான் ஒரு நாலஞ்சு பசங்க கொண்டு வந்தாங்க. அப்படியே நிப்பாட்டு அப்படியே வெயி கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அந்த சொன்னேன் உடனே, தம்பி இங்கே பாருடா, அவர் ஓகே, அவர் ஃப்ரெண்டு செஞ்சார், பைசா வாங்காமல் செஞ்சார். இவங்க யாரு? ஹீரோயின், ஒரு பைசா கூட, ஏன்னா இந்த இதுவும் அவங்க எந்த இடத்துலையும் சொல்லலை, சேலரி வாங்கினதா அம்மா ஜேமா வந்து வாங்கினதா சொல்லலை.
அதனால சொ ரெண்டு பேருமே தான் சேலரி வாங்காமல் ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்தாங்கங்கிறதான் சொல்லுவாங்க. பெரிய ரெக்கார்டு அது ஹிட் ஆகி பிளாக் பஸ்டர் ஆகி நல்லா அவங்களுக்கு கை தூக்கி விட்டதான் முதல்ல சொன்னது. இது வந்து இவங்க ஏண்டா பண்ணாங்க, அவருக்காக பண்ணதா சொல்லுவாங்க. ஓகே, இருந்தாலும் எல்லாருக்கும் சினிமாவுக்கு எதுக்கு வராங்க, இதுக்காக தானே வராங்க. ஆனாலும் தன்னோட ஹீரோ வந்து ஃப்ரெண்டுக்கு செய்கிறாரா, நாமளும் செய்வோம் அப்படின்னு செஞ்சாங்க. ஆனால் பாரு, காலம் வந்து இப்படியே போய் எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சொத்து திவாலாகி இருக்கிற இவங்களை தூக்கி விட்ட ஒரு லேடி, ஒரு பொண்ணாக இருந்தப்போ தூக்கி விட்டவங்களுக்கு அவங்க லேடி ஆயிட்டு ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுத்து வந்ததுக்கப்புறம் சொத்து குவிப்பு வழக்குன்னு அவங்களே போட்டு, அதாவது மிஸ்டர் எம்கே தானே கேஸு போட்டு எல்லாம் வந்து அவங்கள அனுப்பிட்டாங்களே, எப்படி பற்றியா ஆண்டவனோட வினோதமான விளையாட்டை பாரு அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு நிமிஷம் எனக்கு கண்ணில் தண்ணி வராத மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தேன். ஏன் ஆண்டவன் இப்படிலாம் பண்ணா அப்படிங்கிறத யோசனை பண்ணிட்டு இருந்தேன். வேற யாராவது போட்டிருந்தா கூட தெரியாது, அந்த அம்மாவும் சேலரி வாங்கிட்டு பண்ணியிருந்தாங்கன்னு தெரியாது. அந்த டைமில் அவங்க தான் கிளாமர் ப்ளஸ் பியூட்டிஃபுல் ஹீரோயின், தலைவரோட பேரா இருந்த சக்ஸஸ்ஃபுல் ஹீரோயின் அந்த டைமில் அவங்க, அதனால் அவங்க பண்ணாங்க. இருந்தாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணணும்னு அவங்களுக்கு இல்லை இல்லையா, அது பண்ணியிருக்காங்க. ஆனால் பாரு எப்படி ஒரு ஆண்டவன் ஒரு வினோதமாக, அது என்ன சொல்கிறது, வேற எந்த வேர்டு எனக்கு தெரியல, அந்த மாதிரி செஞ்சுருக்கான் பாரு. அவங்களையே கொண்டு வந்து சொத்து குவிப்பு வழக்குன்னு போட்டு தள்ளிட்டானே அப்படின்னு தோண்டான் அன்னைக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் இதை சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இன்னொரு விஷயம், இந்த டைமில் இப்போ ரீசெண்டாக எல்லா மேகசின்லேயும் வந்து என்ன வந்துட்டு இருந்தது, இந்த இது எல்லா எம்பிஸ், நம்ம எம்பிலாம் இருக்காங்க இல்லையா, அதாவது டோட்டலாக இந்தியன் எம்பிஸ் எல்லாரையும், அதாவது எல்லா எந்த பார்ட்டிங்கிறது இல்லாமல் எல்லாரையுமே டோட்டலாக வந்து எவ்வளவு அவங்க அசட்ஸை குவிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு இது சர்வே கொடுத்துருந்தாங்க. ம் சொத்து குவிச்சிருக்காங்க அவ்வளோ பேர். நான் தான் அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பேன், சொத்து குவிச்சவங்க எவ்வளவோ பேர், ஆனால் மாட்டிக்கிட்டு போனது ஒரு Jayalalithaa தான். இதில் வந்து லேடி ஜென்ஸ் இல்லை, பொலிட்டிக்கலில் ஒரு பாலிட்டிஷியன் ஒரு பாலிட்டிஷியன் வந்து அது த வந்து அப்புறம் தமிழ்நாடுங்கிறது வந்து போயிருக்காங்க பாரு அப்படின்னு இருக்குது. அந்த இது அதுவும் சொல்லியிருக்கேன். அந்த கேஸ் எல்லாம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அவங்க வந்து அதான் தில்லா யார் போட்டால் என்ன ஒரு ஹீரோயின்ங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டினாங்க. எல்லா கேசஸ்லேருந்தும் அவங்க வந்து அக்விட் ஆகிட்டு வந்துட்டாங்க. பட் இதில் வந்து அவங்களுக்கு கன்விக்ஷன் ஆனதுங்கிறத சொல்கிறாங்க. பட் அவங்க போகிறப்ப கன்விக்ஷன் ஆகலை. இன்னைக்கு எதுக்கு அந்த டாபிக் எடுத்தேன்னா, இப்போ ஜூனியர் udhayanidhi, உதயநிதின்னு சொல்லக்கூடாது, udhayanidhi, ஏன்னா உதயாம தான் போக போகுது, அதனால சொன்னேன். udhayanidhi இருக்கார் இல்லையா, அந்த நிதி இப்போ சொன்னார். இந்த கதையெல்லாம் தெரியாதா அவருக்கு?
அதுவும் தவிர அந்த கேஸில் மாட்டிக்கிட்டு போனாங்க யார்? நம்ம தமிழ்நாட்டிலேயே யார், எந்த முதலமைச்சர் வந்து ஜெயிலில் இருந்தாங்க சொத்து குவிப்பு வழக்க, ஊழல் வழக்கில் அப்படின்னு சொன்னார். இங்கே ஒன்று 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 பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புகிறேன். அவர் வெறும் அவர் இக்னரன்ஸு ப்ளஸ் அரகன்ஸோடு தான் நிறைய பேசுகிறாரு. அதான் பற்ற வச்சுட்டே பரட்டன்னு சொல்லியிருந்தேன். அவரோட டாக்ஸ் எல்லாமே இக்னரன்ஸ் ப்ளஸ் அரகன்ஸாக தான் இருக்குது. ஒரு மாதிரி இப்போ நான் பேசலாம், நீங்களாம் யாராவது கூட பேசிக்கலாம் சாதாரணமாக. பட் ஒரு பாலிட்டிஷியன், ஒரு மினிஸ்டர், அதான் ஈஸியாக கிடைக்குது இல்லையா? ஈஸி மணி மாதிரி ஈஸியாக மினிஸ்டர் ஆயிடுறாரு இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள் ட்ரைனிங் இருக்கணும், அது கொடுக்கல. வேகமாக வந்தாச்சு, எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஒரே டேகு யார், எம்கேவோட பேருங்கிற டேகு, அதை வச்சுக்கிட்டு மினிஸ்ட்ரியில் நுழைஞ்சாச்சு. அதனால் எல்லா இடத்துலையும் மைக்கை நீட்டுறாங்கன்னொன்னே எல்லாம் சனாதனம் எல்லாமே பற்ற வச்சு தூக்கி இது பண்ணிகிட்ருக்காரு. அதனால் எனக்கு அப்போ தோணுது, நான் இன்னொரு விஷயம் இங்கே இந்த இதில் வந்து ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு போனவங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் இன்னொன்று வந்து நான் கிளியர் பண்ண எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. இந்த ஊழல் வழக்கில் ஜட்ஜு யாருன்னா நம்ம நினச்சிட்ருக்கோம் குன்ஹா குமாரசாமின்னு யார் யாரோ பேரை சொல்கிறோம். பட் இதுக்கு யார் ஜட்ஜுனா மிஸ்டர் எம்கே தான் ஜட்ஜாக இருந்திருக்காரு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னு உங்களுக்கு அதை நீங்கள் போய் you can refer. எதுலன்னா அவள் கிளிட்ஸா அவள் விகடனுக்கும் விமன்ஸ் டே அன்னைக்கு Missus Kutty Padmini has given an interview. அதில் அவங்க கிட்ட நிறைய பேசிகிட்டே வந்திருக்காங்க அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர். அதில் ஒரு கொஷனுக்கு she has told அந்த டைமில் இந்த மாதிரி நான் வந்து சொன்னேன் ஒரு ப்ரெஸ்ஸில் வந்து ப்ரெஸ் மீட்டில், என்ன அந்த அக்கா அவங்க Jayalalithaa வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து என்ன சினிமா ஆக்ட்ரஸ் எவ்வளவோ இல்லையா, எல்லாம் இல்லையா, எங்ககிட்ட கூட இருக்குது, இப்படிலாம் பண்ணலாமா, அதெல்லாம் போய் அவங்கள இது பண்ணலாமா அப்படிலாம் சொன்னேன் நான். ஆனால் எங்கள்கிட்ட அவங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் போடணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் எனக்கு இந்த சேம் டே நெக்ஸ்ட் டே தான் சொன்னாங்க வந்து I was asked to come to Gopalapuram house. அங்கே என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போனேன். எனக்கு கீழே எல்லாரும் இருந்தாங்க. அந்த அதான் இப்போ இருக்காங்க இல்லையா சில மினிஸ்டர்ஸ், அவங்க நேம்லாம் சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி அவங்கெல்லாம் சோ அண்ட் சோலாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து அவ்வளோதான், இன்னைக்கு உங்கள் இது போயிடுச்சு. ஏன்னா அப்போ at that time she was doing some serials in Kalaignar டிவியாம் அந்த இது. ஆனால் நீங்கள் எங்ககிட்டயே ஒர்க் பண்ணிவிட்டு அவங்களுக்காக பேசுவீங்களா, நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்களா, அதெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இவங்க பயந்துக்கிட்டே மேலே போயிட்டு எம்கே ரூமில் என்ட்ரு ஆகிட்டு அவங்க ரொம்ப இதாக சொன்னாங்க. அவங்க பேசின அந்த அந்யோன்யமாக இருந்ததே சொன்னாங்க. எப்படின்னா, நான் மாமான்னு தான் சொல்லுவேன் அவரை, என்ன மாமா நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யலாமா, நானே வேகமாக சொன்னேன். அதுக்கு அவர் வந்து இது என்னடி இதெல்லாம் வந்து அவர் சொன்னது தான் சொன்னா சொல்லு, சில இதெல்லாம் அப்படிதான் சொன்னதா அவங்களே சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் பற்றியே கேட்க உன்னை கூப்பிடலையே, நான் இந்த இது சீரியலில் உன்னுடையவன் அப்படி போட்டா எடிட்டர் அந்த நாக்கு தமிழ், அவர் தமிழ் அறிஞர் இல்லையா, முத்தமிழ் அறிஞர், அதனால அதையெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ண தான் நான் கூப்பிட்டேன். நீ என்ன என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அதுவா, அவ வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தான்னா நான் வந்து கேஸை வாபஸ் வாங்கியிருப்பேன், ஆ ஆனால் அவங்க அவ வந்து கேட்கல, அதனால நான் வந்து இது பண்ணல. இப்போ கூட ஃபோன் போட்டால் ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டால், யார் அந்த சிங்கமா, அது கேட்குமா? கேட்காது இல்லையா, சிம்மராசி சிங்கம்னு சொல்கிறாங்க இல்லையா. அதனால அப்படிலாம் கேட்டு ஒருத்தர்கிட்ட கெஞ்சி நீ போட்ட கேஸை நான் வந்து இது பண்ணுமாங்கிறதுல தானே அவங்க இருந்தாங்க. அதனால் இந்த கேஸுக்கு உங்கள் தாத்தா தான் ஜட்ஜு. அப்படி இருக்கிறப்போ நீங்கள்லாம் அதான் சொன்னீங்க, சன் பிக்சர்ஸ் மேகலா பிக்சர்ஸ் போது ஒன்றும் இல்லாத ஸ்டேட்டஸில் இருந்து அதுக்கப்புறம் இவ்வளோ வேகமாக இம்ப்ரூவ் ஆகியிருக்கீங்க. அது உங்களோட சாமர்த்தியம், அவங்க சாமர்த்தியம், அது இதுதானே. ஆனால் ஆண்டவனோடது தான் இதில். நீங்கள் கடவுள் மறுப்புன்னு சொல்கிறத இந்த விஷயத்தில் கூட ஏற்றுக்கலாம் போல இருக்கு. ஆண்டவன் ஏன் இந்த மாதிரி ஒரு லேடி, ஒரு சின்ன பொண்ணு, ஆக்ட்ரஸாக இருந்த பொண்ணு, நடித்து கொடுத்த பொண்ணுக்கு அப்புறமா உங்களாலேயே கத்தி வந்து போன மாதிரி ஆச்சு கேஸை போட்டு. அதை நினச்சி பார்க்குறப்ப அப்போ எப்படிலாம் ஒரு லேடி வந்து என்ட்ரி ஆகக்கூடாது, பாலிடிக்ஸில் என்ட்ரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன ஹேர்டில்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள்லாம் பேசுகிறீங்க பெண் உரிமை, மகளிர் உரிமை தொகை, அதுவும் அவர் பேரில் கொடுக்குறீங்க, கொடுங்க, அதுக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களே. முதல்ல எல்லாருக்கும் ஃப்ரீடம், எல்லா லேடிஸ்க்கும் ஃப்ரீடம். என்ன ஃப்ரீடம்னா எல்லாம் பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் தாங்க. உங்கள் தாத்தா பேரில் வச்சு தான் அவரோட இதை நாங்கள் வாங்கிக்கல யாரும். இப்போ அதில் குவாலிஃபிகேஷன் தான் வாங்கலை, குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்க. அதை அதான் எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, குவாலிஃபைடுனா அது என்ன குவாலிஃபிகேஷன்? ஒரு லேடிக்கு நீங்கள் குவாலிஃபிகேஷன் வைக்கிறதுக்கு நீங்கள் யார்? இதே ஜென்ஸுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீம் போட்டு அது குவாலிஃபைடு ஜென்ஸ்ன்னு சொல்லுங்களேன், அது நல்லா இருக்கும் இல்லையா? நீங்களாம் திராவிட மாடல் பேசுகிறீங்க, இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. எல்லா இஷ்டும் கம்யூனிஸ்ட்டு, எல்லா இஷ்டும் எல்லா விமன் ஃபோரம் வச்சுருக்காங்க, எல்லா ஃபோரம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் சொல்லக்கூடாதுன்னு யாராவது பாயிண்ட் அவுட் பண்ணாங்களா? இப்போ எங்கேயும் எல்லாமே டெட்டாக இருக்குது, யாருக்கும் பேசுறதுக்கு திராணி இல்லை. அம்மா சொல்லுவாங்க இல்லையா, திராணி இல்லை, அது மாதிரி எல்லாருமே சைலண்ட் ஆகிடுறாங்க. இல்லை they are they have been made silent. அதுதான் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் சைலன்ஸை கொண்டு வராங்க. இது நல்லா இல்லை தம்பி, உதயா தம்பி, உங்களுக்கும் நல்லா இல்லை. நீங்களும் கொஞ்சம் நல்லா சீசன்டு பாலிட்டிஷியன், சீசன் எல்லாமே சீசன் தான், தாளிக்கிறது சீசன், அது மாதிரி ரொம்ப அழகாக மெச்சூர் ஆகணும். இந்த மாதிரி பேசாதீங்க. எவ்வளோ பெரிய பாலிட்டிஷியன் எப்படி ஸ்டாண்ட் பண்ணாங்க ஒரு விமன். உங்கள் அத்தையெல்லாம் கூட ஒரு இதில் கட்ஸை வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனால் இது ஊழலை சொல்கிறதுக்கு நான் தான் திரும்பி ஒரு கண்ணாடி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஊழலை பற்றி பேசுகிறீங்களே நீங்கள்லாம். அதே தானே பாலிட்டிஷியன் யார் பெரிய க்ளீனாக இருக்கீங்க சொல்லுங்களேன்? ம் க்ளீன் ஸ்லேட்டில் எந்த பாலிட்டிஷியன் இருக்காங்க? நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க.
இதை என்ன சொல்கிறது, நான் ஏன் அந்த பொசிஷன்லேருந்து இங்கே ஸ்விட்ச் ஓவர் ஆனேன், ட்ரான்ஸ்ஃபர் ஆனேன்னா, இப்போ சில இது வந்து பார்ட்டியை பற்றின சில விஷயங்கள் சொல்லணும். அது எனக்கு சொல்கிறப்ப என்னதான் ஃபோட்டோ தான் அப்படின்னா கூட சில விஷயங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க நான் ஃபீல் பண்ணுவேன். மனுஷங்க கஷ்டமே எனக்கு எல்லாரோடதுமே. இப்போ எனக்கு தெரிஞ்ச சில பேர் கஷ்டப்பட்டால் அது என்னை பற்றி நான் ரொம்ப சொல்கிற மாதிரி இருக்கும். யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எனக்கு தோணும். அப்படி இருக்கிறப்ப லீடர்ஸ் ரெண்டு பேர் எவ்வளவு எஃபர்ட்ஸ், தலைவர்லாம் எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்காரு எல்லாம் அந்த பார்ட்டியை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு. ஏன்னா எவ்வளோ அவரோட டைமை வந்து முக்கால்வாசி டைமை DMK வோட ப்ரமோஷனில் இருந்துட்டு ஃபேக் எண்டில் வந்து அவர் பார்ட்டி ஒன்று இது ஸ்டார்ட் பண்ணுற இது வந்து செஞ்ச இதெல்லாம் எனக்கு நானாக ஒரு இது பண்ணுவேன். நினச்சி பார்க்குறப்போ நம்ம அந்த பொசிஷன்லேருந்து நினச்சி பார்த்தா தெரியும்பாங்க இல்லையா, அது மாதிரி இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அந்த பார்ட்டியை நடத்துன்னு ஒரு இது இருந்ததுனால இப்போ பேச போகிறத அவர் ஃபில்ம் அவர் ஃபோட்டோக்கு பிக்சருக்கு எதிர்த்தாப்புலேருந்து பேச வேண்டான்னு அதுக்காக இங்கே வந்தேன். ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக நடந்தது பாருங்கள், இந்த udhayanidhi யோட இதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல, ஆனால் annamalai சொன்னது கூட அவர் ஏதோ சொல்லிட்டாரு, அவர் செஞ்சுட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய ரகளையாக போயிட்டுருக்கு. அந்த டைமில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக அந்த பார்ட்டியை நான் முன்னாடி ஒரு வீடியோலையும் சொன்னேன், டெமோக்ரஸி இந்த பார்ட்டிங்கிற ஒரு வீ வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் என்னோட இதில். என்னென்னா இந்த பார்ட்டிலேயே டெமோக்ரஸி இருக்குது, ஒரு தொண்டன் ஒருத்தன் வரலாம், யார் வேணால் அந்த பொசிஷனுக்கு அவனோட இது இருந்தால் அவனுக்கு நல்ல ஒரு குவாலிஃபைடு பர்சனாக இருந்தால் எல்லாம் இப்போ இருக்கிற அந்த பாலிட்டிஷியன் என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் இருந்ததுன்னா வரலாம், அந்த லெவலுக்கு வரலாம் தலைவர் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன் இந்த இதில். பட் அந்த பார்ட்டியில் அந்த ஃப்ரீடம் இல்லை. அங்கே வந்து குலத்தொழிலாக, அதான் குலத்தொழிலுங்கிறதுலையும் சொல்லியிருக்கேன்ல, குலத்தொழிலாக எடுத்துக்கிட்டாங்க அவங்க, அதனால் அவங்களே வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். இப்போ ரீஸ் அதே மாதிரி இன்னொரு இதுலேயும் இப்போ வேணா இவங்களுக்கு ஒரு பார்ட்டி நாலா நாற்பதாலாம் உடையிறப்போ இவங்களுக்கு ஒரே காமெடியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. பட் ஒரு Dravidian party can't withstand any election, அந்த இது இருக்காது, அதோட அதுவும் முடிஞ்சு போயிடும். ரெண்டு பேர் டிராவிடியன்ஸ்ன்னு நீங்கள் இருந்தால் தான் தாயாதி மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறதையும் சொல்லியிருந்தேன் நிறைய வீடியோஸில். இப்போ இந்த பார்ட்டி இவ்வளோ தூரம் ஆனது ட்ராமாங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, என்ன வேணா இருந்துட்டு போகுது. ஆனால் சொல்லிகிட்டே இதை போயிட்டுருக்கீங்க. அது உங்கள் இது. எனக்கு என்ன இப்போ ஒரு இது தோணுது, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் இவங்க யார் எம்பிஸ், அதான் எம்பிஸோட இதையும் சொன்னேன் இல்லையா, நம்ம ஆளுங்கெல்லாம் முழிச்சுக்கணும். முழிக்கிறது வெறும்னா கண்ணை திறந்து பார்க்கறது இல்லை, மைண்டில் கூட கொஞ்சம் அலர்ட் ஆகணும். யார் என்ன செய்கிறாங்க, எந்த எம்பி வந்து நம்ம எம்பி என்ன, எந்த பாலிட்டிஷியன் என்ன செய்கிறான் நமக்கு அப்படிங்கிறத நம்ம யோஜனை பண்ணணும்.
அது யாரும் பண்ணுறதில்ல. நம்ம வாட்ட ஆ இன்னைக்கு காசு கொடுத்தானா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அவன் ஏன் அவ்வளோ கொடுக்கல, இவன் ஏன் இவ்வளோ கொடுக்கல அப்படின்னு போட்டுடுறோம். அதுதான் யார் நமக்கு செய்வாங்க, எவன் சுருட்டாமல் நம்ம இவ்வளவு சொத்து எல்லாரும் குவிச்சிருக்காங்க, அந்தந்த கான்ஸ்டியூவன்ஸுக்கு என்ன செஞ்சுருக்காங்கங்கிறது பெரிய கொஷின் மார்க். அது அதை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் எல்லாரும் அவங்க அவங்களே இது பண்ணிக்கங்க. அதுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியாச்சு, எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் அன்னோன் ஏஞ்சலை கொண்டு வரோன்னு போட்டு அதுக்கப்புறம் அவங்களோட டிமாண்ட்ஸை தான் அவங்க வைப்பாங்க. பட் நோன் டெவில்ங்கிறது எப்போவுமே லகான கையில் வச்சு ஆட்டுங்கிறது தான் சொல்லியிருந்தேன் நான். அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களோ உங்கள் இதை you can interpret that. அது உங்கள் இதுக்கு விட்டுரும் சாய்ஸுக்கு. இப்போ என்னோட இது என்னென்னா, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் இவங்க எப்படி எல்லாம் செதறாங்க, நாளைக்கு சேரலாம், என்ன வேணா ஆகலாம். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் என்னோட கெஸிங், நான் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறதுக்கு அஸ்ட்ராலஜர் கிடையாது. ஈவன் என்னோட ஹாரஸ்கோப்பே இருக்கான்னு தெரியாது எனக்கு. அதே கூட பார்க்குறது எனக்கு பிடிக்காது. ஹாரஸ்கோப் எல்லாம் போய் அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா, கொடுத்துட்டு அஸ்ட்ராலஜர் இது என்ன நாளைக்கு இப்படி ஆகுமா அப்படி ஆகுமா அப்படின்னு. நாளைக்கு என்ன ஆனால் என்னடா அந்த மேலே இருக்கிறவனுக்கு தானே எல்லாம் தெரியும், இதே எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா அது பார்க்க மாட்டோம். எப்போவுமே நான் சொன்னதான் சாரும், எந்த அஸ்ட்ராலஜரும் நாங்கள் பார்க்க மாட்டோம். பட் எனக்கு வந்து நம்ம ஆஸ் அ சிட்டிசன் நமக்கு தோணும் இல்லையா சில விஷயம். தோணுது என்ன, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் ஒரு ஸ்கொயர் இது இருக்கும், கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது செதறி போன ஏடிஎம்கே அது என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. அவங்க யுனைட் ஆனால் அவங்க ஆத்மாலாம் தலைவர்களோட ஆத்மா நல்லா இருக்கும். பட் யுனைட் ஆகிறதுலையும் அவங்க அவங்க பர்சனல் பெனிஃபிட் இல்லாமல் அதை சரியாக பார்ட்டியோட வெல்ஃபேருக்கு செஞ்சால் பரவாயில்ல, அது செய்ய மாட்டாங்க. எல்லாருமே இப்படியே தான் ஏதாவது ஒரு இதில் மைண்ட் மோட்டிவோடையே வருவாங்க. இந்த இடத்துல என்னோடது என்ன, ட்ரையாங்கிள் தான். இந்த ட்ரையாங்கிள் இதுதான் ஒரு ஃபைட் இருக்குன்னு தோணுது. அதாவது DMK ஹெட்டு, அது டெய்லா என்னன்னு தெரியல, பட் ஹெட் அப்போ லீட் பண்ணும். இப்போ இருக்கிற ஜூனியர் மிஸ்டர் ஜூனியர் இருக்கார்லையே udhayanidhi, udhayanidhi வந்து அப்போ அவர் தான் அவர் இதுவாக வச்சு வர சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி அந்த பக்கம் ரெண்டும் எனக்கு என்ன தோணுதுன்னா, Mister Annamalai and Mister Vijay. Vijay வந்து இப்போ லியோ லியோருக்கு இல்லையோ இல்லையோ அதுவா புரியலையோ எல்லாம் நிறைய ட்ரோல் ஆகிட்டு இருந்துச்சு, நிறைய இது வந்துட்டு இருந்தது, கார்ட்ஸ் என்னமோ வந்துட்டு இருந்தது நமக்கு. பட் நான் வந்து ஒரு காலத்தில் எனக்கு என்னென்னா, தலைவருக்கு அப்புறம் சினிமா ஆக்டருங்கிறவங்க இங்கே யாரும் வரல, ஒருத்தரும் வரக்கூடாது. ஆமாம், என்ன சினிமா ஆக்டருங்கிறத கேவலமாக பேசுகிறாங்க, அப்புறம் என்னத்துக்கு வரணும், அது வரக்கூடாது. அவர் ஒருத்தர் தான் அப்படிங்கிறது, அவர் தான் சக்ஸஸ்ஃபுல் மேன், ஏன்னா ஹியூமன் ஹியூமனிடேரியன். அவர்கிட்ட இருந்தது, ஹியூமனிட்டி இருந்தது. அதனால் அவர் தான் பெஸ்ட் இது. அதனால் நான் அவர் தான் வரணும், வேறு யாரும் வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ரீசன்ட் டேஸாக இந்த மாதிரிலாம் ஒரு இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம ஊர் ஆள் மிஸ்டர் விஜயகாந்த் கூட நல்லா இருந்திருந்தா இப்போ வேறு மாதிரி இருந்திருக்குமே, ஆஹா அவருக்கு இந்த மாதிரி பேட் லக் ஆச்சு, அவர் ஹெல்த் இந்த மாதிரி ஸ்பாயில் ஆச்சு, அதுவும் காட்ஸ் விஷ் தான், ஆஸ் பர் காட்ஸ் விஷ் தான் ஒவ்வொன்று நடந்துகிட்ருக்கு, சரி அப்படின்னு அதையும் இது பண்ணேன். இப்போ மிஸ்டர் விஜய் வந்து நான் அதுவும் தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், அவர் என்ட்ரி ஆ போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதில் வந்து ரஜினி மாதிரி இல்லாமல் என்ட்ரி ஆனாருன்னு அவருக்கு தெரியும் இல்லையா, பார்த்துட்டு இருப்பாரு. நல்ல சான்ஸ் இருக்குது, கிரவுண்டு வந்து நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது, வச்சு ஆடலாம், அடிச்சு ஆடலாம்னு இருக்கு நல்லா. அதனால் அவரும் அண்ணாமலையும் தான் இதில் வந்து சரியான கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்கன்னு தோணுது. இவங்க டிராவிடியன் பார்ட்டிஸ் வந்து டைலூட் ஆயிடுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு. புராணத்தில் உண்டு ஒரு அசுரர்கள் ரெண்டு பேர், அசுரர்னா அது கதையில் இருக்கிறது தான் சொல்ல முடியும், கதையில் புராணத்தில் இருக்கிறதான்னு சொல்ல முடியும். சும்பன் நிசும்பன் ரெண்டு பேர் வந்து பிரதர்ஸ் தான், ஆனால் அடிச்சுக்கிட்டு கடைசியில் ஒரு விஷயத்துக்காக அடிச்சுக்கிட்டு அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டே செத்தாங்கங்கிற மாதிரி. அது மாதிரி இந்த ரெண்டு பார்ட்டியும் நீயா நானா உன்னைய மண்ணா கப்ப வைக்கிறேன் என்னைய கண்ண, ரெண்டு பேரும் அப்பவே தலைவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த பார்ட்டியை டைலூட் பண்ணியிருக்க முடியும், ஏன் அம்மா நினைச்சிருந்தாங்கன்னா வீக்கன் பண்ணியிருக்க முடியும். அதெல்லாம் அவங்க நினைக்கல. ஏன்னா எப்பவுமே தலைவரோட ஸ்டேட்மெண்ட்டே உண்டு இல்லையா அசம்பிளியில், நாங்கள் இல்லைன்னா DMK தான் அப்படின்னாரு. ஆனால் அது நடக்கலைங்கிறதையும் சொல்லியிருந்தேன். இப்போ அம்மா வந்து அதை சொல்ல யாருமே இல்லை, எதிரியே இல்லைன்னாங்க. ஆனால் எதிரி இருப்பாங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இப்போ போகிற போக்க பார்த்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இங்கே சவுத்தில், அதாவது சதர்ன் இதில் டிராவிடியன் லேண்டு தான் இவங்க எல்லா இதுலேயும், கேரளாலையும் கர்நாடகாலையும் நேஷ்னல் பார்ட்டிஸ் தான் இப்போ இருக்காங்க, அவங்க தான் வராங்க மாறி மாறி. இங்கே நம்ம தமிழ்நாட்டிலையும் ஆந்திராலையும் தான் ரீஜனல் பார்ட்டிஸ் இருக்காங்க. அதை வந்து இவங்களே இங்கே வந்து வாஷ் அவுட் பண்ணிடுவாங்களோ இருக்கிற இதை பார்த்தா. ஏன்னா வந்து கையும் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. பாலிட்டிஷியன்ஸ் ஏதாவது ஒன்று பேசுறது, இஷ்டத்துக்கு பேசுறது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான். அதுதான் ரெண்டு பேருக்குள்ளே தான் கண்டெஸ்ட் வருமோ அப்படின்னு ஸ்ட்ராங் யார் நீயா நானாங்கிறது கடைசியில் மிஸ்டர் அண்ணாமலைக்கும் மிஸ்டர் விஜய்க்கும் தான் இருக்குமோங்கிற மாதிரி தான் தோணுது. அண்ணாமலையும் ஒரு யங்ஸ்டர், நல்லா பேசுகிறாரு, வித் ப்ரூஃப் ரெக்கார்ட்ஸோட டீசெண்டாக அழகாக பேசுகிறாரு. விஜய் வந்து சோஃபார் வந்து எங்கேயும் வெளியில் பேசுறது இல்லை, பட் இதில் ஃபிலிம்ஸ்லாம் நல்ல எஸ்டாப்ளிஷ்டு ஆக்டர், ஒரு பெரிய ஸ்டார், அவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டுருக்காரு. அதனால் அவருக்கும் நல்ல ஒரு இது இருக்கும், சான்சஸ் இருக்கும். udhayanidhi க்கு வந்து ஃபிலிம்லேயும் ப்ரூவ் பண்ணல, இப்போ சான்ஸ் தங்க தட்டில் கொடுத்துருக்காங்க, கோல்டன் பிளாட்டரில் you have given, you have been given the chance, but don't miss that. அதான் நீங்கள் அதான் நிறைய சொன்னேன் என்னோடய வீடியோஸில். சும்மா ஒரு பக்கம் அட்டாக் பண்ணி பேசினா யாருமே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாரையுமே வந்து பாலிட்டிஷியன்கிறவன் எப்படி இருக்குன்னா, அதுவும் ஒரு லீடருங்கிறவன் எல்லாரையுமே அரவணைச்சு போகிறவனா இருக்கணும். எல்லாரும் தானே இருப்பாங்க. செக்யூலருங்கிறது என்ன இதில் சொல்கிறீங்க மீனிங்கில்? அது வந்து அந்த செக்யூலரிசம் உங்கள்கிட்ட உங்களோட ஆக்டிவ் ஆக்டிவிட்டீஸில் கூட இருக்கணும். Your deeds should show that. அது வந்து இல்லை உங்கள் யார்கிட்டையுமே. நீங்கள் எல்லாருமே அட்டாக் பண்ணி பேசிட்டே இருக்கீங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறத ரிலீஜியனை வந்து ஒரு ஹிந்துஸோட ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் ஒன்றுமே விஷ் பண்ணுறது இல்லை. அப்போ சைலண்டாகவே எல்லாமே இருந்துட்டீங்கன்னா இது இப்போ உங்களால் தான் நிறைய பேருக்கு நியூட்ரலாக இருக்கிற பீப்புள் கூட அவங்களுக்கும் ஒரு வெஞ்சன்ஸ் வர மாதிரி ஆகுது. இதையெல்லாம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் நல்லா இருக்கும். எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஹெல்தி கிரவுண்டாக இருக்கலாம் ப்ளே பண்ணுறதுக்கு. நீங்கள்லாம் பாலிட்டிஷியன்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு it will be an healthy ground. அப்படி இல்லாமல் அடிச்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு இதாக தான் போயிடும். அது ஒரு என்ன சொல்கிறது, இன்ஃபெக்டட் கிரவுண்டாக தான் இருக்கும். அதை வந்து டாக்டர்ஸ் வர வேண்டியிருக்கும் அப்புறம் அதை செக் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கொண்டு போங்க. எப்போவுமே டிராவிடியன் சாயிலாக தான் இருக்கணுங்கிறது தான் எங்கள் எல்லாரோட ஆசையும். அதுதான் அவங்களும் நினச்சிட்டு இருந்தாங்க. யார்? புரட்சி தலைவரும் ஜெயமாவும் நினைக்கிறதும் அதான். எப்பவும் டிராவிடியன் சாயில் தான் நம்ம தமிழ்நாடு எல்லாமே, கர்நாடகா, கேரளா எல்லாமே. அதை மாற்றக்கூடாதுங்கிறது தான். ஓகே, என்னோட இதை சொல்லிட்டேன், வியூஸை சொல்லிட்டேன். நம்ம எல்லாரோட கையில் இருக்குது யாரை நம்ம டுவெண்ட்டி ஃபோரில் எலெக்ட் பண்ண போகிறோம், டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன மாதிரி வரப்போகுது. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ இருக்கிறதையும் இந்த எல்லாத்தையுமே எந்த சீனையும் நம்ம மறக்கக்கூடாது. நம்ம மெமரியிலேருந்து we should not erase anything. எல்லாத்தையுமே we should அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிற மாதிரி ஃபுல்லானாலும் பரவாயில்ல, மெமரியில் ஃபுல் பண்ணிக்கோங்க. ஹியூமன் மெமரி அதை விட லார்ஜ் குவான்டிட்டிலையா ஜிபிலையா, அதனால் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லாஸ்ட் மினிட்ல யார் ட்ராமா போடுறாங்க, யார் பெரிய ஆக்டர் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரியும், கிளியராக இருப்போம். நம்ம சினிமாவில் ஆக்ட் பண்ணுறதுன்னா நீ அங் ஆக்ட் பண்ணாத மனுஷங்க முன்னாடி, மக்கள் முன்னாடி ஆக்ட் பண்ணாத, நடிக்காத, நீ சினிமாவுக்கு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும். இப்போ ஏன்னா நான் ஒரு ஆக்டர் மட்டும் வரப்போகிறதுன்னு சொல்ல, ரெண்டு மூணு ஆக்டர்ஸ் இருக்காங்க. அதை விட இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸே பாலிட்டிஷியன்ஸே ஆக்டர்ஸாக இருக்காங்க. அதை எல்லாம் நீங்கள் தான் சரியாக அசஸ் பண்ணணும். உங்கள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. அதை தான். Okay, see you all, bye bye.